அம்மா மயிலே மயிலே இறகு போடுனா போடாதே, நம்மளால போட வைக்கணும்.
சார், மாணவங்கிறது என்னங்க சார்? மயிலுங்களாங்க சார்? மாணவர்களுக்கும் உணர்வுகள் இருக்கு. நீங்க அந்த பெரம்பு எடுக்கிற நாட்டி அந்த மாணவன் எத்தனையோ லட்சியத்தோட இருக்கிறான். அந்த வர நாட்டி ஸ்கூலை வெறுக்கிறான், அவன் படிக்கிறக்கே விருப்பம் இல்லாம போறான், கட்டடிக்கிறான். எல்லா தப்புமே அந்த பெரம்புனாலதான் சார் வருது. இந்த பெரம்பை விடுங்க, அன்பை பயன்படுத்துங்க, அவன் முழுமையான நல்ல மனிதரா வருவான்.
ஐயோ,
ஹோம்ஒர்க் கொடுக்குறோம் சார்.
ஆ
அப்ப வந்து ஒரு மாணவன்ட்டு அன்பா சொன்னா செய்ய மாட்டான்.
ஆ
இதே நாலு அடி வச்சா ஒழுங்கா செஞ்சுட்டு வருவான். அதே பிடிக்காம அதை செஞ்சாலுமே அவன் திரும்ப திரும்ப செஞ்சானா அவனுக்கு ஒரு பயிற்சி கிடைக்கும்.
ஆ
அதுதான் கட்டுப்பாட்டுக்கும் ஒழுக்கத்துக்கும் வழிவகுக்கும். இதே அன்பால சொல்ல தள்ளி போடுற பழக்கம் தான் வரும்.
சரி,
இந்த டீச்சர் நாளைக்கு அன்பா தானே சொல்லுவாங்க அப்படின்னு இது மாதிரி டீச்சர்லாம் சொன்னாங்கன்னா அவன் ஒரு வேலையும் செய்ய மாட்டான்.
அவனுடைய சூழ்நிலை என்ன? சாயங்காலம் அவன் மாடு மேய்க்க போயிருக்கலாம், ஆடு மேய்க்க போயிருக்கலாம், தன்னுடைய தங்கச்சியை பார்த்துக்கணுங்கிற கட்டாயம் இருக்கலாம், ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம். நம்ம கிட்ட படிக்க வரவன் எல்லாமே உயர்ந்த நிலையில இருக்கிறவனா வர்றான்.
இல்ல.
அப்ப அந்த குழந்தையோட சூழ்நிலை என்னன்னு சொல்லி கேளுங்க. அவன் எழுதலையா இல்ல அது உண்மையாலுமே தப்பு செய்யற மாணவனாவே இருக்கட்டும். டேய் தம்பி, நீ நாளைக்கு இல்ல நாளானைக்கு எழுதிட்டு வா, உனக்கு ஒரு அவன் எழுதிட்டு வந்தானா ஒரு நன்று போடுங்களேன்.
ஆ ஆ ஆஹா ஆ
ஒரு வாரம் எழுதுறான், மிக நன்றி போடுங்களேன். ஊக்குவிக்கிறது பத்தாதா சார்? வருஷம் பூரா எழுதிட்டு வரான், ஒரு சர்டிபிகேட் கொடுங்களேன்.
ஒரு மாணவனை இத்தனை தடவை நாங்க அடிக்கிறோம்னு சொல்லி அவனுக்கு ஒரு ஆசிரியருக்கு சம்பளம் உயர்த்துறாங்களா? இத்தனை மாணவன் அவர் இந்த மாசத்துல அடிச்சிருக்காருன்னு சொல்லி சம்பளம் உயர்த்துறது இல்லையே. அவனை ஒரு நல்ல நிலைமை கொண்டு வரணும்னு நாங்கெல்லாம் ஆயுதத்தை எடுக்கிறோம்.
அந்த நல்ல நிலைமைக்கு தான் அன்பால கொண்டு வரணும்னு சொல்றோம். காந்தியடிகள் பாரிஸ்டர் பட்டம் படிக்க இங்கிலாந்து போறாரு சார். அம்மா என்ன சத்தியம் வாங்கினாங்க? அன்பா சொல்லித்தானே சத்தியம் வாங்கினாங்க. அவர் ஒழுக்கம் செய்யலனா வரலையா திரும்பி இந்தியாவுக்கு?
ஆமா.
அன்பாவே சொல்லணும்னா எதுக்கு சார் போலீஸ் ஸ்டேஷன்ல ஊருக்கு ஊர் ஆசிரமத்தை வச்சு அதுலயே அன்பை புகட்ட வேண்டியதுதானே சார்?
ஆ அடிக்கலான்னு சொல்றதுக்கு நீங்க இருக்கிறீங்க, அடிப்பதில் பிரச்சனை இருக்கு என்று சொல்வதற்கு இவர்கள் இருக்கிறார்கள். ஆக குழந்தைகளை கண்டிக்க பெரம்பு எடுக்கலாமா கூடாதா என்ற ஒரு பிரச்சனை தலையாய பிரச்சனையாக மக்களிடத்தில் எழுந்த காரணத்தால் தான் ஒரு அரசு சட்டமே போட்டிருக்கிறது. பெரம்பலூர் மாவட்டம் உடையார்பாளையம் தாலுகா மீன்சுருட்டி கிராமத்தைச் சேர்ந்த ஐயப்பன் செந்தாமரை ஆகியோரது மகன், 20 வயது, பிஇ படித்துக் கொண்டிருந்த மாணவன், வார்டன் மற்றும் டீச்சர் ஆகியோரது தண்டிப்பின் காரணமாக ஒரு வருடத்துக்கு முன்னால் காணாமல் போய்விட்டான். அப்பா அம்மா ரெண்டு பேருமே படிக்காதவங்க. அவங்க வந்து எந்த அளவுக்கு படாத பாடுபட்டிருக்கிறார்கள் என்பதை இங்க நான் சொல்றதை விட அவங்களே சொல்லுவாங்க, கேளுங்க. சொல்லுங்க ஐயா.
நான் வந்து பழைய இரும்பு வியாபாரம் சைக்கிளில் போய் ரோடு ரோடாக போயிட்டு வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓரளவு சம்பாரித்து ஓரளவு இருக்கும்போது ஒரு கடையும் வச்சேன். கடை வைக்கும்போது எனக்கு கணக்கு வழக்கு தெரியல. சரி பையனாலும் நல்ல முறையில் வளர்க்கணும் அப்படின்ட்டு ஒரு பையனும் படிக்க ஆரம்பித்தாங்க. கொண்டு காலேஜில் கொண்டு நல்ல முறையில் படிச்சோன்னே கொண்டு காலேஜில் கொண்டு சேர்த்துதுங்க. சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
பையன் பிஇ படிக்குவான், நல்லா படித்து நல்லா முன்னேறி நம்மளை நல்ல முறையில் வச்சிருப்பான்னு தான் சார் நாங்கள் கல்லூரியில் கொண்டு விட்டோம். 20 வயசு வரலையும் அந்த பிள்ளைய வளர்க்க எவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டிருப்போம்னு உங்களுக்கே தெரியும் சார். அந்த அளவுக்கு படிச்சுக்க வச்சு அதை கல்லூரிக்கு அனுப்பியிருக்கோம். அதை எவ்வளோ பொறுப்பாக நீங்கள் பாதுகாத்து ஒன்று அந்த பிள்ளை படிக்கலையா, இந்த பேரண்ட்ஸை கூப்பிடுங்க, இந்தாப்பா உங்கள் பிள்ளை இந்த மாதிரி படிக்கல, அதை எப்படி நீங்கள் இது பண்ணணுமோ அதை மாதிரி பராமரிங்க அப்படின்னு அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பிள்ளையாவது ஒப்படைச்சிருக்கணும் சார். அதுவும் ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்கிற ஒரு கல்லூரியில எல்லாரும் முன்னாடியும் வச்சு அடிச்சுட்டாங்க சார். அடிச்ச அவமானம் தாங்காம அவன் வெளியில கிளம்பிட்டான். இன்னைக்கு என் குழந்தைய விட்டுட்டு தவிக்கிற தேவை எங்களுக்கு எவ்வளோ ஒரு இழப்புங்கிறது எங்களுக்கு சொல்ல முடியல சார். ஒரு வருஷமா நாங்கள் பிள்ளைய இழந்துட்டு தவிக்கிறது எங்களுக்கு தான் சார் தெரியும்.
400 நாள் ஆகுதுங்க என்னையோட.
இன்னைக்கு அந்த பிள்ளை எங்க இருக்கிறான், எப்படி இருக்கிறான், சாப்பிட்டானா சாப்பிடலையா, தூங்குனானா தூங்கலையா, அந்த அளவுக்கு தவிக்கிறோம் சார் நாங்க.
அவன் சாப்பிடலையா, நாங்கள் ஒரு வேளை சாப்பிட்றனால அவன் நினைக்காம சாப்பிடல.
இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஏற்பட்ட தவிப்பு இனி எந்த ஒரு பேரண்ட்ஸுக்குமே வரவே கூடாது சார்.
எந்த ஒரு பெற்றோருக்கும் வரக்கூடாது சார்.
அப்பாவும் படிக்கல, அம்மாவும் படிக்கல, ஆனா தன் பிள்ளையாவது படிக்கட்டும் தான் அனுப்பிச்சாங்க. அங்க அனுப்பிச்ச புள்ள வெளியில வரலன்னு சொன்ன உடனே, காணும்னு சொன்ன உடனே ஒரு தாய் தான் சாப்பிட முடியல, சோத்தெடுத்து வாயில வச்சா தான் புள்ள எங்க இருக்கானோ, ரோட்டு ஓரத்துல இருக்கானோ, எங்க சாப்பிட்டானோ சாப்பிடலையோன்னு சொல்லிட்டு அந்த தாய் துடிக்கக்கூடிய அந்த இதை பார்த்தா அந்த அம்மா அழுகுறாங்க. நல்ல இதயம் இருக்கிற எல்லாரையாலும் தாங்க முடியும்னு நினைக்கிறீங்களா? தான் பெத்த பிள்ளைய இழந்த பிறகு ஒரு தாயால தூங்க முடியும்னு நினைக்கிறீங்களா? முடியாது. எங்க அவர் நிச்சயமா உங்களுடைய மகனும் மகளும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை இந்த சபையின் சார்பாக நாங்கள் பிரார்த்தனை செய்வோம். இவங்க சொன்னாங்களே, குழந்தையை அடித்துத்தான் திருத்த வேண்டும் என்று இந்த அம்மா சொன்னாங்க. நான் ஒண்ணு சொல்றேன், எந்த ஆசிரியரும் ஒரு பையனை காயப்படுத்த வேண்டுமோ, ரணப்படுத்த வேண்டும், ஊனப்படுத்த வேண்டும் என்று எந்த ஆசிரியரும் அடிப்பதில்லை. நோக்கம் என்னவோ அந்த மாணவனை நல்வழிப்படுத்த வேண்டும் என்றுதான் அந்த ஆசிரியர் நினைக்கிறார். நோக்கம் கரெக்டு தான். ஆனா அந்த நோக்கத்தின் விளைவு எங்க போகுது பாத்தீங்களா? எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது பாத்தீங்களா? அவங்க என்ன சொல்றாங்க, என் புள்ள படிக்காட்டா கூட பரவாயில்ல, எங்க கூட இருந்தா பரவாயில்ல, என் புள்ள இருந்து வாழ்ந்தா போறோம் அப்படின்னு அந்த தாய் தந்தை துடிக்கிறாங்க. 51E ஒரு செக்ஷன் இருக்கிறது. அந்த 51E சட்டத்துல என்ன சொல்லிருக்கு? அடிக்கலாம்னா பெரம்பு கொண்டு உள்ளங்கையிலே அடிக்கலாம், காயப்படாமல் அடிக்க வேண்டும். ரிஜிஸ்டர்ல யாரையா சாட்சி வைத்துக் கொண்டு அடிக்க வேண்டும். ஒரு ஆசிரியர் மாணவனை அடிக்கணும்னா இவ்வளவு சட்ட திட்டத்தை சட்டம் வகுத்து வைத்திருந்தது. பள்ளிக்கூடத்துக்கு மாணவர்களை அனுப்ப படிப்பதற்கு மட்டும் அல்ல, அவன் உலக வாழ்க்கையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக, பண்பை சொல்லி தரணுங்கிறதுக்காக. இப்ப அந்த பையன் விஜயன், அந்த பெற்றோர்கள் இழந்து தவிக்கிறார்கள், காணாமல் போயிட்டான். அந்த பையனை சக மாணவர்களுக்கு முன்னால் வார்டு நடிச்சிருக்கிறார். அவனாவது 20 வயசு விஜயன், ஒரு 5 வயசு புள்ள பிஞ்சு புள்ளையானாலும் அந்த குழந்தையை கூட இருக்கக்கூடிய சக மாணவர்களுக்கு முன்னால் அடித்தால் அந்த மாணவனின், அந்த குழந்தையின் மனநிலை பாதிக்கப்படுகிறது. என்னோட பள்ளிக்கூடத்து ஆசிரியர் இந்த பொண்ணு சொன்ன மாதிரி அவர் கையில பெரம்பு வச்சிருந்தாரு. ரொம்ப அற்புதமா எனக்கு பாடம் சொல்லி தருவாரு. தேராமன்னா செப்புவ துடையேன் எள்ளரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லரு புன்கண் தீர்த்தோ நன்றியும் என்று தமிழ் சொல்லக்கூடிய அந்த தமிழ் ஆசிரியர் கையில பெரம்பு வச்சிட்டு இருப்பாரு. சரியா ஒப்பிக்கலனா ஒப்பிட அப்படின்னு சொல்லிட்டு டேபிள் ஒரு தட்டு தட்டுவாரு. அந்த பெரம்பால ஒவ்வொரு நாளும் டேபிள்ல பெரம்பால அடிச்சாரே தவிர மாணவனோட கையில அடிச்சதே இல்லை. ஆனா அப்படி டேபிள்ல தட்ட அந்த ஆசிரியர்கிட்ட படிச்சு தமிழ அப்படி கற்றறிந்ததுனாலதான் இந்த டி ராஜேந்தர் இன்றைக்கு கூட தமிழில் தடாகத்தில் மீன் ரெண்டு காமத்தில் தடுமாறி தாமரை பூ மீது விழுந்தனவோ, இதை கண்ட வேகத்தில் பிரம்மனும் மோகத்தில் படைத்திட்ட பாகம்தான் உன் கண்களோ, இடையின் பின்னழகில் இரண்டு குடத்தை கொண்ட தம்புராவை மீட்டுச் சென்றாள் என்று இன்றைக்கு தமிழ் பேசுகிறேன். கடைசியில் பள்ளியை விட்டு வரும்போது ஒண்ணு கேட்டேன், ஐயா பல நாள் ஒவ்வொரு நாளும் டேபிள் வச்சு குச்சி வேக வேகமா தட்டிருக்கீங்க, ஆனா ஒரு மாணவன் கூட தப்பு செஞ்சா நீங்க அந்த பையனை அடிச்சதே இல்லையே, ஏன்னு கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, நான் பையனை அடிச்சா அவனுக்கு வலிக்கும், டேபிள் அடிச்சா வலிக்காதுடா ராஜா அப்படின்னு சொன்னாரு. நீங்க போய் ஏதோ ஒரு நல்ல நோக்கத்தை அடிக்க போய் அந்த மாணவர்கள் மனமுடைந்து தற்கொலை செய்து கொள்கிறார்கள், வீட்டை விட்டு ஓடி விடுகிறார்கள். அந்த பிள்ளை இழந்த தாய் தந்தைகள் எல்லாம் அழுகுறாங்க, அவங்களோட பிள்ளை செத்துட்டா யாரு கொடுக்க முடியும்? இந்த வேதனை ஒரு ஆசிரியர் தவறு செய்தால் அது தலைமை ஆசிரியரை பாதிக்கிறது, அந்த கல்வி நிறுவனத்தை நடத்தக்கூடிய நிறுவனர்களை பாதிக்கிறது, ஏன் அது அரசாங்கத்தையே பாதிக்கிறது. அதனால ஒவ்வொரு பிள்ளையை பெற்ற ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்க பிள்ளை நல்லா படிக்கணும்னு தான் நினைக்கிறாங்க, அதே நேரத்தில் தங்களோட பிள்ளை இழக்கணும்னு நினைக்கல. ஆனா அதே போல ஆசிரியர்கள் மட்டும்தான் பிள்ளைகளை திருத்தணும் இல்லை, பெற்றோர்கள் கூட தங்கள் பிள்ளைகளை திருத்த வேண்டும். ஏதோ டியூஷன் வச்சுட்டு அந்த பிள்ளைய அப்படி படிச்சிரு, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிட்டு புத்தகத்தை வாங்கி கொடுத்து அந்த பிள்ளை படிச்சிருந்தா படிக்காது. அந்த பிள்ளையை நன்றாக படிக்கிறானா என்று கவனிக்க வேண்டிய பொறுப்பு தாய் தந்தைக்கு இருக்குது. அதே நேரத்தில் ஆசிரியர்கள் பெரம்பு கொண்டு நீங்கள் தண்டிக்க கூடாது என்பதை இந்த அரட்டை அரங்கத்தின் மூலமாக நாங்கள் என் சார்பாகவும் சன் டிவியின் அரட்டை அரங்கத்தின் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எந்த ஊருக்குமே ஒரு மகிமை இருக்கும், ஒரு பெருமை இருக்கும், ஒரு அருமை இருக்கும். அப்படிப்பட்ட அருமை பெருமை வாய்ந்த ஒரு நகரம் தான் திருச்செங்கோடு. இமயமலையில் இருக்கக்கூடிய ஒரு குருவி இருக்கு பாருங்க. அந்த குருவிக்கு அந்த இமயமலையோட உயரமே தெரியவே தெரியாதான். நீங்கள் இமயமலையில் இருக்கக்கூடிய குருவி, நான் எங்கிருந்தோ வந்த குருவி இமயமலை அண்ணாந்து பார்ப்பதை போல இந்த திருச்செங்கோட்டை அண்ணாந்து பார்க்கிறேன். இதன் அருமை பெருமைகளை எடுத்து சொல்லாமல் அரட்டை அரங்கத்தை தொடங்குவது முறையாகாது என்ற காரணத்தால் இந்த திருச்செங்கோட்டோட பெருமை. ஆழ்துளை கிணறு போடும் சாதனமாம்.
அதுதான் அந்த ரிக் வாகனமாம். அது எண்ணிக்கையில் முதலிடம் பெற்ற ஒரே நகரம் இந்த திருச்செங்கோடு தான். அது மட்டுமா, அடுத்தவங்க சிரமப்பட்டா அவங்களுக்கு உதவுன்னு நினைச்சிருக்க இருக்கிற மனப்பக்குவம் இருக்கிற பெரிய மனப்பக்குவம். அதுல மூதறிஞர் ராஜாஜி அவர்களால் தொடங்கப்பட்ட காந்தி ஆசிரமம் இருக்கக்கூடிய ஒரே நகரம் இந்த திருச்செங்கோடு தான். எல்லாத்துக்கும் மேல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில் திருத்தலங்களிலேயே பெரிய தேர் திருத்தேர் இருக்கக்கூடிய 4வது ஊர் திருச்செங்கோடு. அது மட்டுமா, அரட்டை அரங்கத்தின் தலைப்பு, அந்த தலைப்புக்கும் இந்த ஊருக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. ஆண் பாதி பெண் பாதி, ஆணும் பெண்ணும் சரிபாதி, இதுதான் உலகத்தின் நீதி என்பதை எடுத்து சொல்ல சிவன் பாதி சக்தி பாதி என்று அர்த்தநாரீஸ்வரராக தரிசனம் தரக்கூடிய ஒரே ஆலயம் இந்த திருச்செங்கோடு தான். எல்லாத்துக்கும் மேல கற்புக்கரசி கண்ணகி, அந்த கண்ணகியின் வரலாற்றை அருமை பெருமை பறைச்சாற்றும் ஒரே நாடு தமிழ்நாடு. அந்த கண்ணகி மதுரையை எரித்ததற்கு பின்னால் கிட்டத்தட்ட 14 நாட்கள் நடந்து வந்து தன்னுடைய கடைசி அத்தியாயத்தை பார்த்த இடம் இந்த திருச்செங்கோடு என்று வரலாற்று சான்று சொல்லுகிறது. இப்படி கண்ணகி கால் பதித்த புனித பூமி இது. இந்த திருச்செங்கோட்டு மண்ணை தொட்டு வணங்குவதில் பெருமை அடைகின்றேன். இன்றைக்கு வாழ வேண்டிய வயதிலே விவாகரத்தை தேடி இன்றைக்கு நீதிமன்றத்தின் வாசலுக்கு பல இளைஞர்கள், பல இளம் பெண்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை தேவையா? அதற்கு என்ன காரணம்? விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் பரஸ்பர நம்பிக்கையும் இல்லாததாலா? இன்னொன்னு, பெரியவர்களுடைய வரட்டு கௌரவத்தாலும் வரதட்சணை கொடுமையாலும் தான் இந்த விவாகரத்துகள் இந்த நாட்டிலே நடக்கின்றதா? இன்னொன்னுங்க, இந்த பாழா போன நாகரிகம், ஃபேஷன் ஃபேஷன் என்று சொல்லி நாகரிக வளர்ச்சி என்பதை தவறாக புரிந்து கொண்ட காரணத்தாலா? இது 3. இன்னொரு தலைப்பு என்ன எடுத்திருக்கோம்னா, யாருமே சேர்ந்து வாழக்கூடாது, அவர்களை பிரித்தே தீருவோம் என்ற குடிகெடுக்கும் மனப்பான்மை உள்ளவர்களாலா? அது ஒரு தலைப்பு. அடுத்தது என்னன்னு கேட்டா, பொருத்தமே இல்லாமல் சேர்ந்து வாழ்வதை விட பிரிவதே மேல் என்ற காரணத்தாலா? இப்படி 5 கோணங்கள் கொண்டு இங்கே அலச இருக்கின்றார்கள்.
ஆதி மனுஷன் நெருப்ப கண்டுபிடிச்ச காலத்துல இருந்தே நாகரிகம் வளர்ந்துட்டு வருதியா. ஐயோ நாகரிகமா அதெல்லாம் வளரக்கூடாதே, தப்பாச்சே அப்படின்னு சொன்னா அது சின்ன புள்ளத்தனமா இருக்கும். நாகரிகம்னா அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த நாகரிக வளர்ச்சியை தவறா புரிஞ்சுக்கிறதுனாலதான் இன்னைக்கு நல்லா வாழ வேண்டிய தம்பதியினர் விவாகரத்து கேட்டு கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அதுக்குதான் கண்ணதாசன் அன்னைக்கே சொன்னாரு, 7 வருஷம், 7 வருஷம் ஒரு கணவனும் மனைவியும் தன்னோட வாழ்க்கையில வர இன்ப துன்பம் கஷ்ட நஷ்டம் இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியா வாழ்ந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த கடவுளே வந்தாலும் பிரிக்க முடியாதுன்னாங்க. ஆனா இன்னைக்கு கல்யாணம் ஆகி 7 மாசத்துல விவாகரத்து கேட்டு வக்கீல்ட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நாகரிக வளர்ச்சியை தப்பா புரிஞ்சுக்கிறது தான். அந்த காலத்துல எத்தனை டிகிரி வாங்குனீங்கன்னு கேட்கறது நாகரிகமா இருந்தது. ஆனா இந்த காலத்துல எத்தனை டைவர்ஸ் வாங்கியிருக்கிறீங்கன்னு கேட்கறது தானே நாகரிகமா இருக்குது.
ஏ அப்பா.
பறவைக்கு ரக்கம் இருக்குதுங்க சார், அதுக்காக அது பறந்துகிட்டே திரியறது இல்ல.
ஆ.
அந்த ஆண்டவன் தனக்கு கொடுத்திருக்கிற அழகாலையும் சின்ன கால்களையும் பயன்படுத்தி நம்ம ஒரு ஊட்ட கட்டுற மாதிரி அதை ஒரு கூட்டை கட்டுது. தன்னோட குஞ்சுகளுக்கெல்லாம் அழகா இரையூட்டுது. அந்த பறவையோட ரக்கு மாதிரி தான் நாகரிகமும். அந்த சாதாரண பறவை கூட சுத்திக்கிட்டே திரியணும்னு நினைக்காம தன்னோட குடும்பத்தை பார்த்துக்குது. ஆனா இன்னைக்கு பல பேரு சுதந்திரமா பறந்துகிட்டே திரியறதுதான் வாழ்க்கை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு குடும்பத்தை கவனிக்காம இருக்கிறாங்க. இந்த மாதிரி நாகரிக வளர்ச்சியை தப்பா புரிஞ்சுக்கிற ஒரே காரணத்தால தான் நல்லா வாழ வேண்டிய குடும்பங்கள் இன்னைக்கு போய் கோர்ட் வாசல்ல விவாகரத்து கேட்டு நின்றுட்டு இருக்கிறாங்கன்னு பேச வந்திருக்கிறேங்க.
உன்னுடைய கருத்து ரொம்ப நல்லா இருக்கு. ஓகேம்மா.
ஐயா, நீங்கள் இன்னைக்கு காரில் வந்தீங்களா, பஸ்ஸில் வந்தீங்களா, ட்ரெயினில் வந்தீங்களா?
வரும்போது நான் முதல்ல ஈரோட்டுக்கு வரும்போது ட்ரெயினில் வந்தேங்க, அப்புறமா காரில் வந்தேனுங்க.
சரி. நீங்களே ஓட்டிகிட்டு வந்தீங்களா, காரை டிரைவர் ஓட்டிகிட்டு வந்தாரா?
ரெண்டு டிரைவர் தான் வண்டி ஓட்டி வந்தார்.
ஐயா, டிரைவரை நம்பி போகிறவங்க இருக்காங்களே, அப்படி யாரோ ஒரு மூணாவது மனுஷன் சம்பளம் வாங்குற ஒரு மனுஷனை நம்புறவங்க வாழ்நாள் முழுதும் தன்னுடைய சுகத்துக்கும் துக்கத்துக்கும் கொடுத்து ஏன் தன்னையே கொடுத்துக்கிற ஒரு புருஷனும் பொண்டாட்டியும் ஏன் நம்பக்கூடாது? ஒரு பொதுநல சர்வே எடுத்திருக்காங்க. 70% விவாகரத்து வழக்குகள் 35 வயசுக்கு கீழே இருக்கவங்க தான் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்கய்யா.
சரி.
ஆக இந்த இளைஞர்கள் வாழ்க்கையில விட்டு கொடுத்து பரஸ்பர நம்பிக்கையோட இருந்தாங்கன்னா இந்த விவாகரத்து வராதையா. ஏன்னா என்னுடைய கணவர் புதுக்கோட்டையில வேலை பார்த்தாரியா, நான் பழனியில இருந்தோம். 30 ஆண்டுகள் இப்படிதான் ஷண்டிங்ல எங்க குடும்பம் நடந்துச்சு. ஆனா இப்படி ஷண்டிங்ல நடந்தா கூட எங்களுடைய அன்பும் பரஸ்பர விட்டு கொடுத்தல் இருந்ததுனால போன ஜனவரி மாசம் நாங்க 60ஆம் கல்யாணம் கொண்டாடுறோம் ஐயா.
அம்மா, உங்களை நான் எனக்கு உங்களுக்கு வாழ்த்துற அளவுக்கு எனக்கு வயது இல்லை, நல்ல மனசு இருக்கிற காரணத்தால வாழ்த்துறேன். வாழ்க நீங்க.
நன்றி, நன்றி ஐயா, நன்றி ஐயா.
ஐயா, எங்களுக்கெல்லாம் காலையில் எந்திரிச்சு சாயங்காலம் பொழுது போகிறதுக்குள்ள அட்லீஸ்ட் ரெண்டு குடும்பத்தையாவது கெடுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
அவன் நாசமா போய் ரோட்ல போற அந்த சுவாரஸ்யமான காட்சியை இந்த கண்ணால பார்த்தாதான் ராத்திரி நிம்மதியா தூக்கமே வருது.
ஆ. ரெண்டு குடும்பத்துக்கு எடுத்தா போருமா?
அட்லீஸ்ட் ரெண்டு குடும்பம்.
ஆஹா, நல்ல கொள்கைப்பா.
எங்களுக்கு யாரு நல்லா வாழ்ந்தாலும் பிடிக்காதுங்கிற தலைப்புல நான் பேச வந்திருக்கேன்
எதுக்கே நீங்களாம் அலையுறீங்க? எதுக்கு அலையுறீங்க?
சார். எங்களுக்கு சிலையே வைக்கணும் இந்த மாதிரி கொள்கையை வச்சுக்கிறதுக்கு.
எதுக்கு? அட பாவிகளா, உங்களுக்கு சிலை வச்சா பல வீட்டுல உழ வச்சிருவீங்களா ஐயா.
ஐயா, எங்களுக்கு கல்யாண ஊடா இருந்தாலும் சரி, கருமாதி ஊடா இருந்தாலும் சரி,
ஒண்ணுதான். அந்த வீட்டில் போய் போட்டுருவீங்க மண்ணு தான்.
ஏதோ 4 பேரை களைச்சி விட்டு அதை வேடிக்கை பார்க்கணும், அவன் நிம்மதி இல்லாமல் அலையணும். எங்கள் ஊரில் இப்படி தான் ஒருத்தர் இறந்து போயிட்டார். நானும் அந்த துக்கத்துக்கு போயிருந்தேன். செத்தவரை தூக்கி செவுத்து ஓரத்தில் சாத்தி வச்சுட்டு அவரோட மவன் உக்காந்து சோகமாக பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த செத்தவரோட அண்ணன் வந்துக்கிட்டு இருந்தார். இந்த பையன் நேராக ஓடி போய் அவர் காலை இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிட்டு, பெரியப்பா எங்கள் அப்பா செத்து போயிட்டார் பெரியப்பா, பெரியப்பா நீங்க இருக்கிறீங்க பெரியப்பா, எங்க அப்பா செத்து போயிட்டார் பெரியப்பா, எங்க அப்பா செத்து போயிட்டார் பெரியப்பா, நீங்க இருக்கிறீங்க பெரியப்பா அப்படின்னா. இந்த ஆளை ஆடி போய் அப்படியே பார்த்தான். அங்கே இருந்து ஒரு பெருசு எந்திரிச்சு வந்துச்சு. எங்க குரூப்ல உள்ள பெருசு, நன்மை செய்யக்கூடிய குரூப்பு, அப்படியே வந்துச்சு. பாத்தீங்களா தம்பி, நேத்து வரையிலும் நல்லா தான் இருந்தான், உங்களுக்காவது ப்ரெஷர் இருக்கான், சுகர் இருக்கான், 2 வாட்டி ஹார்ட் அட்டாக் வந்திருக்குதான், அவனுக்கு ஒண்ணுமே இல்லை, போய் சேர்ந்துட்டான். இந்த காலத்துல எல்லாம் ஆண்டவன் நல்லவனையெல்லாம் விட்டு வைக்கிறதே இல்லை தம்பின்னு ஒரு பிட்டை போட்டான்.
குண்டா போட்டான்.
இந்த ஆளு ஏன்டா இந்த இளவு வீட்டுக்கு வந்தோம்னு நினச்சிக்கிட்டு போய் படுத்தவன் நாயா பாடி ஆயிட்டான். இளவு வீட்டுக்கு வந்தவனுக்கே இளவு கொண்டாடுற குரூப்பியா எங்க குரூப்பு.
இது மாதிரி ஒரு கூட்டமே புறப்பட்டு இருக்கீங்க. அத மாதிரி கணவன் மனைவியை பிரிக்கிறதுக்கு குண்டு போட்டுக்கிட்டு இருக்கன்றீங்க. அடுத்து
ஐயா, எந்தெந்த குடும்பத்தை எப்படியெல்லாம் பிரிக்கலாம்னு நாங்கள் 4 வெரைட்டிஸாக பிரித்து வச்சிருக்கோம்.
அட பாவிங்களா, குடி கெடுக்கிற கூட்டமே நீங்க 4 விதமா எப்படி பிரிச்சிருக்கீங்க?
ஒரு பொண்ணு முன்னாடி போய் பையன் பின்னாடியே போனான்னா இப்போதான் கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். இவன் சேர்ந்தாலும் சேர்ந்தது தான், பிரிஞ்சாலும் பிரிஞ்சது தான், அட சேர முடியலைன்னா செத்தாலும் செத்தது தான் எங்கள் வேலை மிச்சம்.
அப்பா,
அதே ஒரு பொண்ணு ஒரு பையன் சும்மா அப்படியே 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 உரசிக்கிட்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்க, ஜஸ்ட் இப்போதான் கல்யாணம் ஆயிருக்குன்னு அர்த்தம். இவங்களை நாங்கள் லேட்டாக தான் கையை வைப்போம். ஏன் தெரியுமா? என்றைக்குமே பழத்தை கையில் வச்சிருக்கவன்ட்ட பிடுங்கினா நல்லா இருக்காது. அவன் 2 வா தின்னதுக்கு அப்புறம் பிடுங்கணும், அப்பதான் வேதனையாக இருப்பான், நான் சந்தோஷமா இருப்பேன்.
என்ன கொள்கையா, என்ன கொள்கையா, அடப்பாவு.
அதே ஒரு பொண்ணு ஒரு பையனும் சும்மா ரொம்ப உரசு ரொம்ப உரசு உரசுன்னு உரசிக்கிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இவன் அடுத்தவன் பொண்டாட்டியை தள்ளிக்கிட்டு வந்திருக்கான்னு அர்த்தம்.
எப்பா, உன் ஆராய்ச்சி உனக்கு பிஹெச்சே கொடுக்கலாம் போல இருக்கு ஐயா.
அடுத்து 4வது வெரைட்டிஸை நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு பொம்பளை
இதை வேற நான் நல்லா கேட்டுக்கணும்.
நல்லா
ஒரு குடும்பம் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற சொல்ற விஷயத்தை நான் நல்லா கேட்கணுமா? இது நல்லா இருக்காங்க ஏங்க நீங்களே யோசிச்சிங்க.
ஐயா, ஒரு பொம்பளை பின்னாடி போய் ஒரு 4 அடி கேப்புல சனிய வந்தா வருது வராட்டினா போகுதுன்னு ஆம்பளை முன்னாடி போறான்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பெத்துட்டான்னு அர்த்தம். இவனுக்கிட்ட நாங்க எந்த வீட்டை போட்டாலும் நச்சுன்னு உக்காரோம். ஒன்றும் இல்லை, பின்னாடி வர்றது யாரா உங்க பக்கத்து வீட்டு அம்மாவான்னு கேட்டா போதும், அந்த பொம்பளை வீட்டில் அவனை பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி எடுத்துச்சிடும். ஏன்டா நேற்று புள்ள பக்கத்து வீட்டுக்காரியோட தான் போயிட்டு இருந்தியா அப்படின்னா அவன் என்ன ரோட்டில் வச்சு இப்படி கேட்டு விட்டான் அப்படிங்க.
அப்பா, உங்களை விட்டா கவுந்தியடிகளையும் கெடுத்துருவீங்க போல இருக்கு, மகாத்மா காந்தியடிகளையும் கெடுத்துருவீங்க போல இருக்கு. அப்பா, இந்த மாதிரி ஒரு கூட்டம் அலைஞ்சா நாட்டில் எந்த கணவன் மனைவியா சேர்ந்து வாழ முடியுமா? இந்த மாதிரி சில பெருசுங்க அங்கங்க நுழைஞ்சி இதை போன்ற ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு எந்த கணவன் மனைவி சின்னஞ்சிறுசுங்க சந்தோஷமா இருந்தாலே பிடிக்காம கொஞ்சம் இடைவெளி தெரிஞ்சா போறோம் உள்ள நுழைஞ்சி அப்படியே அப்படியே அவங்கள பிரிக்கிறதுக்கு திட்டம் போட்டுருது.
உலகத்துல உன்னதமான ஜோடி, பொருத்தமான ஜோடி, புனிதமான ஒரு ஜோடி இருக்கு. அதுதாங்க செருப்பு.
சரி
சார், செருப்பு பிஞ்சு போச்சுன்னா தச்சு காலில் போட்டுக்கலாம் செருப்பை. நஞ்சு போன செருப்பு வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? காலுக்கு உதவாத செருப்பை கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டு வெறுங்கால நடாத வந்துடலாம். ஒத்து வராத குடும்பத்துல குடிகாரன புருஷனை கட்டிக்கிட்டு எங்க அம்மா டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னைக்கு வாழ்க்கையில தனியா வந்து சாதிச்சு காட்டுனாங்க. எவ்வளவு கொடுமையெல்லாம் தாங்கி வந்தோமோ அந்த கதையை பத்தி சொல்ல வந்திருக்குங்க.
அதாவது பொருத்தம் இல்லாம வாழற இந்த வாழ்க்கையை விட சேர்ந்து வாழறதை விட பிரியறதே மேலுன்னு சொல்ல வர்றீங்க.
பிரியறதே மேலுங்க. எங்க அப்பா குடிச்சிட்டு வந்து எங்க அம்மாவுக்கு ஆடு கொடுமைப்படுத்துவாங்களே, இப்ப நினைச்சா என் கண்ணில் தண்ணி வரலைங்கய்யா, எங்க கண்ணில் ரத்தம் வருதுங்க. அந்த அளவுக்கு கொடுமையை நான் தாங்கி இருக்கேங்கய்யா. எங்க அம்மா அழுதுகிட்டே சோறு போடுவாங்க. சோறு திங்கும்போது இந்த சோத்தை மனசு திம்பான்னு தூக்கி எறிவாரு சோறை. அந்த சோத்தை பொறுக்கி எங்க அம்மா எங்களுக்கு தண்ணியில் அலாசி புழிஞ்சு எங்களுக்கு போட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எங்க வீட்டுல வறுமைங்க. இவ்வளவு தாங்கி எங்க அம்மா வாழ்ந்தது ஒரே காரணம், இந்த மனசு திருந்துவானான்னு திருந்துவானான்னு பார்த்தாங்கய்யா. திருந்துற மாதிரி தெரியலையா. அம்மா இப்படி தினசரி செத்து செத்து சுண்ணாம்பாகிறத விட டைவர்ஸ் வாங்கிட்டு வந்துடலாமான்னு நினைச்சவன். எங்க அப்பா இப்ப என்ன பண்ணாரு தெரியுமா? இன்னொருத்தனோட பொண்டாட்டி கூட்டிட்டு போயிட்டாருங்க. ஏற்கனவே என் குடும்பம் வறுமையில இருந்தது, மீண்டும் வறுமையில தள்ளப்பட்டேன். எங்க அம்மாவும் பாட்டியும் வயசான பாட்டி தடுமாறலைங்க. அதுக்கோசரம் 5 ரூபா கூலிக்கு வேலைக்கு போய் எங்களை காப்பாத்தினாங்க. 5 ரூபாய்க்கு போனாதாங்க அன்னைக்கு எங்க வீட்டில் அடுப்பெரியும். அந்த கஷ்டத்தில என்னால் வீட்டில் பார்க்க முடியலைங்க. 5 ரூபா வேலைக்கு வந்தேங்க. இன்னைக்கு வாரம் 1000 ரூபா சம்பாதிக்கிறேங்க. எங்க அம்மாவும் பாட்டி உட்கார வச்சு சோறு போடுறேன். 5 ரூபா வேலையிலிருந்து நான் 10 ரூபா வேலைக்கு வந்தேங்கய்யா. பக்கத்து கடையில் நான் வேலை செய்கிறீங்க. கடையில் 50,000 ரூபா லாட்டரி சீட்டில் எங்கள் அப்பாவுக்கு விழுந்ததுங்க. 10 ரூபான்னு தானே கொடுத்து உதவி பண்ணலீங்க எங்கள் அப்பா. அந்த அளவுக்கு நாங்கள் ஆவாத போயிட்டோங்க எங்கள் அப்பனுக்கு. இப்படி ஒரு அப்பன் தேவையாங்க எங்களுக்கு? இப்படி ஒரு அப்பன் தேவையா?
இன்னைக்கு இந்த தம்பி நானும் எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா? அவன் கையை பார்த்தா தெரியுங்க எவ்வளோ கஷ்டப்படுறான்னு. எங்கள் அப்பா நடந்து போனா அவன் அப்பா போறான்னு சொல்லி சொல்ல மாட்டான், ஓடி போறவன் போறான் பாரு அப்படின்னு தான் சொல்லுவான் என் தம்பி. ஏன்னா என் தம்பி விட்டுட்டு போகும்போது 5 வயசுங்க அவனுக்கு. அதேமாரி நானும் எங்கள் அம்மாவும் ஒரு வளகாப்புக்கு போயிருந்தோம். வளகாப்புக்கு போகும்போது எங்கள் அப்பாவும் வந்தாரு, அந்த அம்மாவும் வந்திருந்தாங்க. ஏன்னா ரெண்டாவது பொண்டாட்டி வந்திருந்தாங்க. வரும்போது வளையல் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாசமாக இருக்குது, நேர மாசமாக இருக்குது, வளையல் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வயசான மூதாட்டி வந்து என்ன நிறைஞ்சு சுமங்கலின்னு சார், அம்மா நீ வளையல் போடுமா அப்படின்னாங்க.
உங்க அம்மாவை?
எங்கள் அம்மா தயங்கி தயங்கி இருந்தா, நாமளே வாழை வட்டியே இருக்கிறோம், அந்த பொண்ணுக்கு வளையல் போட்டு ஏதோ ஒன்று ஆச்சுன்னா நம்மளே தான் சொல்லுவாங்கன்னாங்க. அதுக்கு இந்த அம்மா சொன்னாங்க, ஏன் தயங்கி நிற்கிற, நீ என்ன தப்பு பண்ணுன, பண்ணது பூரா உங்க வீட்டுக்காரரு, நீ ஏன் வந்து தப்பு தயங்கி தயங்கி நிற்கிற, நீ வளையல் போடு, அந்த அம்மா 100 வருஷத்துக்கு நல்லா இருப்பாங்கன்னு சொன்னாங்க. அப்பா பெருமைப்படுறேன், ஒரு ஓடி போனோட அப்படி சொல்லிக்கிறோட ஒரு வாழை வட்டிய பையன் சொல்லிக்கிற பெருமைப்படுறேங்க. இதுதான் போட்டுங்க. அந்த அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ரெண்டாவது பொண்டாட்டி எங்கள் வீட்டுக்காருக்கு 3 பவுன் செயின் போட்டேன், 3 பவுன் செயின் பண்ணி போட்டு பெருமையாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா வந்து வீட்டில் அழுதாங்களே, அந்த அழுவை எங்கள் அம்மா அழுதா என்னால் தாங்க முடியாதுங்க. வீட்டில் பையனுக்கு முன்னாடி அழுதா பையன் வந்து தாங்கிக்க மாட்டான்னு வீட்டில் வந்து குமரி குமரி அழுதாங்க. குருவி சேத்துற மாதிரி நான் வீடு கட்டுறது சேர்த்தனுங்க. 1 ரூபா 2 ரூபா இல்லைங்க, 4 பவுனு 4 பவுன் எங்கள் அம்மாவுக்கு தெரியாத கடையில் போய் 4 பவுன் பண்ணி எங்கள் அம்மா கழுத்தில் போட்டேங்க. எங்கள் அம்மா இப்போ ஒரு வார்த்தை சொன்னாங்க, உங்கள் அப்பங்கூட பொழைச்சதை விட உன்னை பெத்தது சந்தோஷப்படுறேன்னு சொன்னாங்க. அந்த சொல்லுதாய உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், அந்த சொல்லுதான் உங்ககிட்ட நான் இந்த அளவுக்கு என்னை முயற்சி வச்சுது.
உன் பேரு ராஜேந்திரன். உங்க அம்மா கழுத்துல நீ போட்ட நகையில நகை தங்கமோ என்னமோ எனக்கு தெரியாது, உங்க அம்மா பெத்தெடுத்த நீதாயா தங்கம், நீதாயா சிங்கம். ஆனா உன்னை பார்க்கும்போது எனக்கு என்ன ஒண்ணு தோணும் தெரியுமா? இதே ராஜேந்திரன் ராஜேந்திரன் ஆகிய நான் என் தங்கை கல்யாணின்னு ஒரு படம் எடுத்தேன். சின்ன பிள்ளையில அப்பங்காரன் செந்தாமரை என்னுடைய சின்ன வயசுல விட்டுட்டு போனோன்னு அம்மாவா ஸ்ரீதேவி வித்யா நடிச்சிருப்பாங்க, அவங்கள வச்சு காப்பாத்திருப்பேன். பெரிய வயசுல அவங்க அம்மாவை காப்பாத்தின பிறகு வாடும் போது ஓடி போனவன் அந்த செந்தாமரை அப்பன் கேரக்டரா நடிச்சவன் தேடி வருவான், கை கால்லாம் பாதிக்கப்பட்டு. அப்ப எங்க அம்மா அவனை வீட்டுக்குள்ள சேர்க்கணும்னு சொன்னப்ப சேர்க்க மாட்டான் இந்த பையன். அப்ப சொல்லுவான், பச்சை மரத்துல தச்ச ஆணி தச்சதுதான், பச்சை பிள்ளையில பாத்திய மனசுல வச்சது வச்சதுதான் அந்த பையன் போராடுவான். அப்ப படம் நல்லா ஓடிச்சு வெள்ளி விழா. இதெல்லாம் ஏதோ கதை நினைப்பீங்க, கதை இல்லைங்க, பலரோட வாழ்க்கை. இந்த நிலைமை இருந்தா இந்த பையன் இவங்க அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து வாழணும்னு சொல்லுவானா?
எங்கள் அப்பா செத்து கிடந்தாருன்னா அழுவ மாட்டேன். எங்கள் அம்மா கண்ணில் இருந்து ஒரு துளி வந்தால் என்னால் தாங்க முடியாதுங்க. இந்த அளவுக்கு எங்கள் அப்பா வெறுக்கிறனா காரணம் நீங்களே புரிஞ்சுக்குங்கய்யா.
நீ சொல்லவே வேணாம். என்னால ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்பதை போல நீ பேசும்போதே என் ரத்தமே கொதிக்கிறது என்று சொன்னால், ஆம்பளை புருஷன் ஒரே ஒரு 3 முடிச்சு போட்டதுக்காக என்ன வேணாலும் ஒரு பொண்ணை போட்டு குடிச்சிட்டு குடிச்சிட்டு அடிச்சா எத்தனை நாளைக்கு ஒரு பெண் தாங்குவாள்? பொங்க மாட்டாளா? அவ பொங்க வேணாம், பெத்த புள்ள பொங்க மாட்டானா?
ஐயா, இப்படியெல்லாம் குடிகாரங்கிட்ட பொழைக்கிறதெல்லாம் ஒரு பொழப்பாயா? டைவர்ஸ் வாங்கிட்டு வந்துடலாயா நிம்மதியா.
இப்படி பொருத்தம் இல்லாமல் வாழ்வதை விட, சேர்ந்து வாழ்வதை விட பிரிந்து விடுவதே மேல் என்று இந்த ராஜேந்திரன் சொல்கிறார்.
சரி சரி.
அதை இந்த ராஜேந்திரன் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். ஆனா வரேன், தீர்ப்புக்கு வரும்போது நான் பார்க்கிறேன். அடுத்து
வாழ வேண்டிய வயதில் விவாகரத்து கேட்டு தம்பதியினர் கோர்ட்டுக்கு அலைவது ஏன்? அருமையான தலைப்புங்க சார்.
சரிம்மா,
நம்ம நாட்டுக்கு இப்ப தேவையான தலைப்பு இதுதாங்க சார்.
சரிங்க.
நம்ம தமிழ்நாட்டுல பக்கமா இந்த சிக்குன் குனியா சிக்குன் குனியான்னு ஒரு குனியா வந்தது.
ஆ ஆ
அது ஆரம்ப காலத்துல அப்படியே பரபரப்பா இருந்தாலும் போக போக எல்லா குடும்பத்துக்கும் சர்வ சாதாரணமா மாறி போச்சு.
ஆ சரி.
அது மாதிரிதாங்க சார் இந்த விவாகரத்தும்.
ஆ ஆ
அந்த காலத்துல ஒரு குடும்பத்துல டைவர்ஸ் ஆனா கூட ஓ என்னது விவாகரத்தாச்சா அப்படிம்பாங்க.
ஆ
ஆனா இப்ப விவாகரத்து தானே ஆச்சு அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு விவாகரத்து பெருகி போச்சு. அப்படி பெருகுனாலதான் வாழ வேண்டிய இளம் தம்பதியினர் வாழ்க்கைங்கிற வாசப்படிய முதிக்க வேண்டிய வயசுல விவாகரத்து கொடு விவாகரத்து கொடுன்னு கோர்ட்ல போய் நிக்கிறாங்க.
ஆ
அதுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க?
ஆ பெருசுங்க.
எல்லாம் அந்த பெருசுக்கு தான். அதேதான். அதாவது பெரியவங்களோட பணத்தாசினாலும் அவங்களோட வீணா போன ஒண்ணுமில்லாத இந்த வெட்டி வரட்டு கௌரவத்தினாலையும் தான் இன்னைக்கு பல குடும்பம் டைவர்ஸ் கேஸ்ல போய் நிக்குதுங்க சார்.
ஆ
பொதுவா கல்யாணம்னா என்னன்னு சொல்லுங்க ஐயா
கல்யாணம்னா என்ன? ஒரு பையனுக்கும் பொண்ணுக்கும் அவர் வயசு வந்தோடனே அவங்கள வாட சொல்லி ஊரை கூட்டி அவரோட சொந்தத்தை கூட்டி அச்சதை போட்டு இவங்க தான் இந்த பையன் இதான் பொண்ணு, இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு உலகத்துக்கு அறிவிக்கிறதுக்கு தான்.
அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாம்.
ஆனா உண்மையான கல்யாணம்னா பொண்ணுக்கு பையனை பிடிச்சிருக்கணும், பையனுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கணும். நான் அழகுல மட்டும் சொல்ல வரல, மன உணர்வால உள்ளத்தால ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிருக்கணும். அது பேர் தான் சார் கல்யாணம். அப்பதான் மாப்பிள்ளை தாலி கட்டணும், பொண்ணு தாலி கட்டிக்கணும்.
இவ்வளோலாம் கேட்குறிய, நீ எப்படி கல்யாணம் பண்ணிப்ப?
எங்க அம்மா அப்பா பாக்குற பையனைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். ஆனா எனக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் நான் கழுத்தை நீட்டுவேன்.
சபாஷ்.
நோயில் கிடந்து நொந்த போதெல்லாம் மருத்துவத்தாலா மறுபடி எழுகிறேன். இல்லை கண்மணி இல்லை, உந்தன் கடைவெளி திரளும் கண்ணீர் துளிகள் என் மேல் விழுந்தவுடன் அல்லவா எழுந்து விடுகிறேன். ஒரு கவிஞன் எழுதுறான் சார். ஒரு கணவன் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையா கிடக்குறான். அவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. அவனுக்கு டாக்டர் 1008 மருந்து மாத்திரையை கொடுத்தாலும் அதெல்லாம் அவனுடைய நோயை குணப்படுத்தாது. ஆனா அவன் தினம் தினம் படுற வேதனையை பார்த்து அவனுடைய மனைவி அன்பால அக்கறையால சிந்துறா பாருங்க கண்ணீர். அந்த வேதனையை பொறுக்க முடியாம இந்த கணவன் தன்னுடைய வேதனையை மறந்துட்டு எழுந்து உட்கார்றான் சார். இந்த வாழ்க்கை யாருக்கு கிடைக்கும்? வாழ்க்கைய அணு அணுவா ரசிச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா அன்பா விட்டு கொடுத்து நம்பிக்கையா வாழ்றவனுக்கு கிடைக்கிற கல்யாண பரிசு. ஆனா இன்னைக்கு சமுதாயத்துல குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கு சார்? நாம சாதாரணமா ஒரு கடைக்கு போறோம், ஒரு பொருளை வாங்குறோம். அந்த பொருளை நாம ஒரு நாள் யூஸ் பண்ணலாம், ஒரு மாசம் யூஸ் பண்ணலாம், ஒரு வருஷம் யூஸ் பண்ணலாம், மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 10 வருஷம் கூட யூஸ் பண்றோம்னு வைங்க. அந்த பொருளையே நாம பணம் கொடுத்து நம்பி வாங்கிட்டு வரோமா இல்லையா? அப்படி இருக்கும்போது கணவன் மனைவிங்கிற சொந்தம் கடவுளால நிச்சயிக்கப்பட்ட ஒண்ணு, மிக மிக புனிதமான உறவு சார். ஒரு மனுஷனுடைய வாழ்நாளின் கடைசி வர, அவனுடைய உடல்ல உயிர் இருக்கிற வர அவன் கூட வரக்கூடிய சொந்தம் எது அப்படின்னா இந்த கணவன் மனைவி பந்தம். கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் மட்டும்தான் சார் நிரந்தர ஆதரவா இருக்க முடியும். ஆனா இன்னைக்கு அவங்களுக்குள்ள ஒரு விரிசல் ஏற்பட்டு விவாகரத்து அப்படிங்கிற ஒரு கொடுமையான எண்ணம் அங்க தோன்றுதுன்னா அதுக்கு காரணம் கணவன் மனைவியரிடையே பரஸ்பர நம்பிக்கையும் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையும் குறைஞ்சு போச்சு சார்.
அவங்க சொன்னாங்க பாருங்க, ஒரு நோய் வந்து படுத்தப்ப ஒரு மனைவி வந்து ஆறுதலா இருக்கிறது தான் ஒரு மருத்துவன் கொடுக்கக்கூடிய மருந்தை விட அது மாற்றிவிடும் என்று சொன்னார். அது 100க்கு 100 உண்மைங்க. தலைவலின்னு என்னதான் நம்ம தலைவலிச்சுன்னு படுத்தாலும் நமக்கு தலைவலி வந்தா சில வீட்டில் தாரம் மட்டும்தாங்க அவன் மாத்திரை சாப்பிட்றான். இதாங்க உண்மை. என்ன காரணம்? மனைவியை மட்டும்தான் வாழ்க்கை துணைவின்னு சொன்னான். கடைசி வரைக்கும் வரக்கூடிய துணைவி யாருன்னு கேட்டா மனைவி தாங்க. ஏன்னு கேட்டா இதை நான் வாழ்ந்தவன், வாழ்ந்து பார்த்தவன் சொன்னா உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், வாழ்ந்த 3 பிள்ளை குட்டிகளை பெத்தெடுத்தவன் சொல்றான்னு. ஆனால் கரும வீரர் காமராஜர் சொல்லியிருக்காரு. கரும வீரர் காமராஜர் கடைசி வரைக்குமே படிக்காத மேதை, விருதுநகரிலே பிறந்தவர், இந்த தமிழகத்துக்காக உழைத்த ஒரு மாபெரும் தலைவன் கர்ம வீரர் காமராஜர். கடைசி வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்காமலே கட்ட பிரம்மச்சாரியா வாழ்ந்தவர். ஆனா கடைசி காலத்துல அவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஏன்னு கேட்டா அவரை பத்தி சாவி ஒரு இடத்துல எழுதுறாரு. அவர் உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கையா இருக்காரு. அப்ப கஷாயம் போட்டு கொடுத்துட்டு மாத்திரைலாம் எடுத்து போடக்குள்ள, கர்மாந்திரம் கல்யாணமே பண்ணிக்காம இருந்துட்டேன், இந்த கஷாயெல்லாம் போட்டு கொடுக்கறதுக்கு ஒரு கட்ட பொண்டாட்டி கூட இருந்தா நல்லா இருக்கும் போல இருக்குப்பா, பொண்டாட்டியே இல்லாம வாழ்ந்துட்டேன்ப்பா, நமக்கெல்லாம் பொண்டாட்டியே இல்லைன்னு வருத்தப்பட்டாராம். யாரு? கடைசி வரைக்கும் கட்ட பிரம்மச்சாரியா வாழ்ந்த காமராஜர் அந்த கடைசி காலத்திலே வருத்தப்பட்டார், ஆதங்கப்பட்டார் என்று எழுத்தாளர் சாவி எழுதுகிறார். நல்ல உடம்புல நல்ல ரத்தம் இருக்கும் போதெல்லாம் பொண்டாட்டியோட அருமை தெரியாதுங்க. ரத்தம்லாம் சுண்டி உடம்பு தளர்ந்து நாடி தளர்ந்து இந்த தலை நிக்க முடியாம சாய்க்குள்ள இந்த சாட்சிக்கிறதுக்கு ஒரு தோல் தேவை கூட எந்த தோலுமே வராதுங்க. அந்த தோல் யாரு தெரியுமா? அந்த தோழமை யாரு தெரியுமா? அந்த துணை யாரு தெரியுமா? மனைவி என்ற வாழ்க்கை துணைவி தான்.